கடந்த வாரம் தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டுள்ளது. அகமுடியர்கள் ஒன் என்றும் துளுவ வேளாளர்கள் ஒன் ஏ என்றும் ஒரு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதை அக்டோபர் இருபத்தி நாலு மருது இளைஞர் இயக்கத்தின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த அரசாணையானது யாரிடமும் எந்த கோரிக்கையும் கேட்கப்படாமல் ஒருதலை பட்சமாக பார்த்தசாரதி ஆணையர் இதை வெளியிட்டிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலிருந்து அகமுடியர் உட்பட துளுவ வேளாளர் என்று இருக்கின்ற ஆணையை எந்தவித அறிவிப்பும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு அரசாணை வெளியிட்டிருப்பது தவறு. இதை உடனடியாக தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும். இதில் உள்நோக்கம், நாளை சாதி கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது அகமுடியர்களின் மொத்த பலத்தை நிரூபிக்க விடாமல் பண்ணுவதற்காக செய்த ஏற்பாடாக நாங்கள் கருதுகிறோம். எனவே தமிழக அரசு இதில் தலையிட்டு உடனடியாக அந்த அரசாணையை திரும்ப பெற வேண்டும் என்று அக்டோபர் இருபத்தி நாலு மருது இளைஞர் இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். தவறும் பட்சத்தில் தமிழக தலைநகரத்தில் சென்னையில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு தமிழக அரசு உடனடியாக ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். கட் பண்ணு.